பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வ பக்தி என்பது எங்களுடைய உடம்பிலே ஊறிய ஒன்றாகும். அது செட்டிநாட்டை பொறுத்தவரைக்கு அங்கே முழுக்க முழுக்க ஊறி ரத்தத்தோடு ரத்தமாக கலந்துவிட்ட ஒன்றாகும். சிறுவயதிலிருந்தே தெய்வ பக்தி எனக்கு உண்டு என்றாலும் சகவாச தோஷத்தால் கொஞ்ச காலம் தெய்வ பக்தி இல்லாமலும் நான் இருந்தது உண்டு. தெய்வத்தை விரோதித்ததும் நிந்தித்ததும் உண்டு. தெய்வ பக்தி என்பது தேவையற்ற ஒன்று என்ற கருத்துக்கு நான் உடன்பட்டிருந்ததும் உண்டு. ஆனால் தெய்வ பக்தி என்பது எனக்கு எப்போது வரத் தொடங்கிற்று என்பதை அறிந்தால் ஒரு வகையிலே நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கம்பராமாயணத்தை எரிக்க வேண்டும், அது தமிழர்களை இழிவுபடுத்துகிறது என்ற ஒரு இயக்கம் முப்பது ஆண்டு காலங்களுக்கு முன்னாலே துவங்கிற்று. அந்த இயக்கம் அரக்கர்கள் என்று வர்ணிப்பவர்கள் எல்லாம் தமிழர்கள், ஆகவே அவர்களை இழிவுபடுத்துகிறது கம்பராமாயணம் என்று கூறிற்று. அது அந்த அரக்கர்களை மட்டும் கூறவில்லை. எந்த புராணத்தில் அரக்கன் வந்தாலும் அவன் தமிழனே என்று வாதாடத் தொடங்கிற்று. அரக்கனாக இருப்பவனெல்லாம் தமிழன் என்று அதுவே கருதிற்று. ஆகவே நாமும் கொஞ்ச காலம் அரக்கராக இருக்க வேண்டும் என்று அதுவும் விரும்பிற்று. நானும் விரும்பி கொஞ்ச காலம் இருந்தேன். அனுமான் என்று குரங்காக வர்ணிக்கப்பட்டிருப்பவனும் இவர்களெல்லாம் தமிழர்கள், தமிழர்களை இழிவுபடுத்துகிறது கம்பராமாயணம், ஆகவே அதை கொளுத்த வேண்டும், எரிக்க வேண்டும் என்றெல்லாம் வாதம் எழுந்தபோது அதை பற்றி திரு அண்ணா அவர்கள் ஏராளமாக எழுதத் தொடங்கினார்கள். கம்பனிலே எவ்வளவு ஆபாசம் இருக்கிறது என்று அவர் ஒவ்வொரு ஒன்றாக எழுதத் தொடங்கிய போது நாமும் அது பற்றி கம்பனை விமர்சனம் செய்ய வேண்டும் என்று எண்ணி கம்பராமாயணத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன். அரக்கன் என்பதற்கு கம்பன் ஒரு விளக்கமே சொல்லுகின்றார். இரக்கமென்றொரு பொருள் இல்லாதார் அரக்கர் என்று. கம்பராமாயணத்தை படிக்க படிக்க அதை விமர்சனம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் போய் இன்னும் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பித்தது. அதை தொடர்ந்து படித்து மனப்பாடம் செய்து வைத்த காரணத்தால் அதிலேயே மூழ்க நேர்ந்தது. தேவையானது என்கின்ற உணர்வு தோன்றிற்று. உணர்வு தோன்றிற்றே தவிர தெய்வ பக்தியினுடைய விளைவு என்ன என்பதனை என்னாலே உணர்ந்து கொள்ள முடியவில்லை. எல்லோருமே தெய்வத்தை வணங்குகின்றார்கள். சில பேருக்கு அந்த தெய்வம் வரம் அளிக்கிறது, சில பேருக்கு சாபம் அளிக்கிறது.
சில பேர் நன்றாக வாழுகிறார்கள் தெய்வத்தை நம்பியவர்கள், சில பேர் நன்றாக வாழவில்லை. கோவிலுக்கு வருகின்ற லட்சோப லட்சம் மக்களில் அந்த லட்சக்கணக்கான மக்களுமே சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தவில்லை. ஆகவே பல்வேறு வகையான வாழ்க்கை முறைகள் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தெய்வத்தை நம்பி கோவிலுக்கு வருகின்றார்கள். ஆகவே தெய்வ பக்தியினுடைய உண்மையான பலன் என்ன என்று என்னாலே உணர முடியாமல் இருந்தது. இறைவனுடைய நினைவு வராது. எனக்கா இந்த சோதனை, ஐயோ கடவுளே என்று. அதுபோலவே ஒரு முறை தெய்வத்தை வணங்கி எழுந்தால் அந்த வணக்கத்திற்கு என்று ஒரு பலன் கிடைத்தாக வேண்டும் என்று சிறிய உள்ளம் எண்ண ஆரம்பித்தது. தெய்வத்தை வணங்குகிறவன் எல்லாம் பலன் பெற்றால் தானே தெய்வத்தின் மீது நம்பிக்கை வரும். ஆகவே பலன் இல்லாமல் தெய்வத்தை பலகாலமாக வணங்கி கொண்டிருப்பவனுடைய நோக்கம் என்ன, அந்த வணக்கத்தினுடைய அர்த்தம் என்ன என்று கூட எனக்கு தோன்றிற்று. பிறகு நாளாக நாளாகத்தான் ஒரு தெய்வ பக்தி என்பது காலத்தாலே விளைகின்ற விளைச்சல், அது உடனடியாக தருகின்ற பலன் அல்ல என்பதை உணர முடிந்தது. விதையை போட்டுவிட்டு தினசரி அதை தோண்டி பார்த்து முளைக்கிறதா முளைக்கிறதா என்று பார்த்தால் அது முளைக்காது. தினமும் தோண்டி பார்த்தால் விதை விதையாகவே இருக்கும், அது முளைப்பதில்லை. ஆனால் விதையை போட்டுவிட்டு ஒரு காலம் காத்திருந்தால் அது மலர்ந்து பலன் தருகின்றது. ஆகவே நம்முடைய காரியங்களை நாம செய்து கொண்டு போனால் பின்னாலே அதற்கென்று ஒரு பலன் உண்டு, தவறுகளுக்கு தண்டனை உண்டு என்று சொன்னவையெல்லாம் நியாயம் என்பதை வயதினுடைய முதிர்ச்சியிலே தான் காண முடிந்தது. ரத்தம் வேகமாக இருந்த போது எல்லாம் பொய்யாக தோன்றிற்று. ரத்தம் சுண்ட சுண்ட எல்லாம் உண்மையாக தோன்ற ஆரம்பிக்கிறது. நிலம் காயும் போதுதான் நீரினுடைய சுகம் தெரியும். நீர் வற்றாமலேயே இருந்திருந்தால் நீரினுடைய சுவையும் தெரியாது, சுகமும் தெரியாது. அவனுடைய சிருஷ்டியின் லீலைகளை என்னாலே எப்பொழுது தெளிவாக உணர முடிந்தது என்றால் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்னாலே உணர முடிந்தது. அவரவர்களுடைய தவறுகளுக்கு அவரவர்களுடைய வாழ்க்கையிலேயே தண்டனை கிடைக்கும் என்பதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாவத்தினுடைய சம்பளம் மரணம் என்பது கிறிஸ்தவ வேதம். ஆனால் பாவத்தினுடைய சம்பளம் அந்த அளவிலேதான் என்பது இந்துக்களுடைய வேதமாகும். நீ ஒரு கிலோ பாவம் செய்தால் ஒரு கிலோ தான் தண்டனை. அது கூடாவும் கூடவும் கூடாது, குறையவும் குறையாது. நான் சின்ன வயதாக இருக்கும்போது பதினாறு வயது பதினைந்து வயதிலே தேட்பாரத்துக்கு மேலே என்னாலே படிக்க முடியாமற் போன போது, அதற்கு மேலே படிக்க வசதி இல்லை என்று நான் வருந்திய நேரத்தில் எங்களுடைய சமூகத்திலே சில பேர் அதை கேலி செய்ய தொடங்கினார்கள்.
துன்பங்களை பிறரிடம் சொல்லாதே, பல பேர் அதற்காக வருத்தப்பட மாட்டார்கள், சில பேர் கேலியும் செய்வார்கள் என்று ஒரு பழமொழியை நான் படித்திருக்கிறேன். அதுபோலவே சிலர் கேலி செய்தார்கள். என்னடா உனக்கு என்ன வேலை கிடைக்கும் தேர்ட் ஃபார்ம் படித்து விட்டு என்று என்னை கேலி செய்து, ஒருவர் கேட்டார், ஒரு பேப்பர் கட்டுகிற கடை வேலை இருக்கிறது, பேப்பர் கடையிலே அந்த வேலையை போய் பார்க்கிறாயா என்று அவர் கேட்டார். எனக்கு அழுகையே வந்துவிடும் போல் இருந்தது. வேடிக்கை என்னவென்றால், நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வர முடிந்தது. பத்து வருஷம் கழித்து நான் பார்த்தபோது அவருடைய மகன் அவர் சொன்ன அதே கடையில் அதே பேப்பர் கட்டுகிற வேலையிலே போய் சேர்ந்திருந்தார். எனக்கு இதற்கு மேலே கடவுளை நம்புவதற்கான நியாயம் வேறு தேவையில்லாமல் இருந்தது. எப்படி சொல்ல சொல்கிறாயோ, எப்படி அளக்கிறாயோ அப்படியே அளக்கப்படுவாய், எப்படி தீர்க்க நினைக்கிறாயோ அப்படியே தீர்க்கப்படுவாய் என்பதனை என்னாலே உணர முடிந்தது. அதுவும் சிருஷ்டியினுடைய விவரங்களை தெரிய தெரிய ஒரு அதிசயம் எனக்கு காத்திருந்தது. இன்றைக்கு சந்திரமண்டலத்தை எட்டி பிடிக்கின்றவன் கூட மரணத்தை தடுக்க முடியவில்லை என்பதனை நாம் பார்க்கின்றோம். மரணத்தை உண்டாக்குவதற்கு வழிகள் இருக்கின்றன, மரணத்தை தடுப்பதற்கு வழிகள் இல்லை. காரணம், இது சிருஷ்டியினுடைய லீலை என்பது மட்டுமல்ல, பூமியைக்குள்ளே குடைந்து அணுவையும் பிளக்கக்கூடிய மனிதனுக்கு, விஞ்ஞானத்திற்கு இதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் ஏதோ ஒரு சுப்ரீமிட்டி இருக்கிறது. அது எந்த பெயராலே அழைத்தாலும் கூட ஏதோ ஒன்று இருக்கிறது என்று தோன்றுகிறது. வாழ்க்கையிலே நாம் எல்லாம் விரும்பி பிறந்தவர்கள் அல்ல. நாம் இந்த இடத்திலே ராமசாமி ஐயர் மகன் கிருஷ்ணசாமி ஐயராக நான் வந்து பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நீங்கள் பிறந்ததில்லை. சாத்தம் செட்டியார் மகன் முத்தையாவாக நான் வந்து பிறக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டு பிறந்ததில்லை. அவரவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க பிறப்பதென்றால் நாமெல்லாம் இங்கே பிறக்குமாறு கேட்டிருக்க மாட்டோம். மைசூர் மகாராஜா அரண்மனையிலே பிறக்க வேண்டும் என்று கேட்டிருப்போம். இப்பொழுது பிறக்கிற குழந்தையா இருந்தால் மைசூர் ராஜாவுக்கு மரியாதை இல்லையே, எந்த ஒரு ராஜாவுக்கு மரியாதை இருக்கிறதோ அங்கே பிறக்க வேண்டும் என்று கேட்டிருப்போம். பிறப்பு என்பது நம்முடைய நோக்கத்தின்படி நடைபெறவில்லை. நம்முடைய நோக்கத்தின்படி நடைபெறவில்லை என்பது மட்டுமல்ல, நம்முடைய இஷ்டத்தின் விளைவாகவும் அது பிறக்கவில்லை. யாரோ ரெண்டு பேர் சந்தோஷமாக இருந்தார்கள், அதனுடைய விளைவு நாம் இங்கே பிறந்தோம். நாம் பிறந்தது மட்டுமல்ல, நாம் இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறோம் அவ்வளவு பேர். இது நம்முடைய நோக்கத்தினாலே வந்ததல்ல. ஒரு தாய் தகப்பனுடைய சந்தோஷத்திற்கு தண்டனை நாம். ஆக ரெண்டு பேருடைய சந்தோஷத்தினுடைய விளைவாகத்தானே நான் பிறந்தேன். இது என்னுடைய நோக்கத்தில் பிறந்த பிறப்பு இல்லையே என்கிறதாலே தான் பிறந்தவுடனேயே குழந்தை அழுகிறது. விரும்பி பிறந்த பிறப்பாயிருந்தால் பிறந்தவுடனே குழந்தை சிரிக்கும். யாரோ செய்த தவறின் விளைவாக இந்த பூமியிலே நான் வந்து பிறந்திருக்கிறேன், என்னுடைய எதிர்காலம் என்னவோ என்று அது கலங்குகிறது.